சுவாமிமலை முருகன் கோயிலில் ஓராண்டுக்கு முன் துவங்கப்பட்ட மின்தூக்கி கட்டுமான பணி ஜூன் மாத இறுதிக்குள் நிறைவடைந்துவிடும் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளது முருக பக்தர்கள் இடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடாக அமைந்துள்ள சுவாமிமலையில் மின்தூக்கி வசதி கட்டுமான பணிகள் தொடங்கி ஓராண்டு காலம் நெருங்கியும் 5% பணிகள் மட்டுமே முடிந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சட்டமன்றத்தில் பேசிய அமைச்சர் சேகர்பாபு, சுவாமிமலை முருகன் கோயில் மின்தூக்கி அமைக்கும் பணி வரும் ஜூன் மாதம் இறுதிக்குள் நிறைவடையும் என தெரிவித்துள்ளார். இதுபோன்று அவசர கதியில் பணிகள் செய்தால் உறுதித்தன்மை எவ்வாறு இருக்கும் என முருக பக்தர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
படியில் ஏறி போய் முருகனை வணங்க முடியல, அதுக்காக ஒரு மின் தூக்கி அமைக்கணும்னு சொல்லி பக்தர்கள் சார்பில் கோரிக்கை முன் வச்சிருந்தோம். இந்த கோரிக்கையை ஏற்ற தமிழக அரசு சென்ற ஆண்டு பிப்ரவரி 17ஆம் தேதி 3,55,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் மின் தூக்கி அமைக்கும் பணியை தமிழக முதலமைச்சர் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக துவங்கி வைத்தார்கள். அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் பகுதியில் உள்ள மாவட்ட செயலாளர், அமைச்சர்கள் எல்லாரும் வந்து இங்கே வந்து கலந்துக்கிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுகளாகி இங்கே வந்து எந்த பணியும் நடக்கலை. இந்த கம்பியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பின்பக்கம் பார்க்குற இந்த காட்சிகளை பார்த்தீங்கன்னா கம்பியெல்லாம்.